டேய், யாரா மாட்டை ஓட்டுறது? ஓடுறா வெளிய. விளைச்சல இறங்கி நிக்குது பாருடா, போடா ஓட்டுடா. அவன் அவன் கடன் கஷ்டத்துல பண்ணின்னு இருக்கிறான், பார்த்தா மாட்டை விட்டு மேய்ச்சின்னு இருக்கிறான்டா.
ஏய், யாரா தண்ணி மரம்? ஏய், எடுத்து.
ஏங்க, என் கொல்லெல்லாம் காயுதுங்க.
வேணாம், வேணாம்.
தொண்டை பயிர் இருக்குதுங்க. ஒரு அரை மணி நேரம் பாயிட்டு ஐயா.
இல்ல, இல்ல, என் தண்ணி பாயத்துக்கு அவனு மாத்தி விடு.
ஓனரை காணோம்.
பெரியவரா, ஓனர் எங்க போய்க்கிறாரு?
ஓனர் அங்க ஒரு கடை இருக்குது, அங்க போய்க்கிறாரு, போய் பாருங்க.
சரி சரி, நல்லது ஐயா, நல்லது நல்லது.
அங்க போய் பாருங்க. ஆ.
அந்த ஆள் வேற எங்கேயோ அங்க கடையில இருக்கிறாரா, எப்படி போறதுன்னு தெரியல. தம்பி தம்பி, நாங்க விட்டு தம்பி.
வேலையை பாரியா, உனக்கு வண்டி கொடுத்தேன், வண்டி கொடுக்குறாங்க.
என்னடா நல்லது கால விவசாயிக்கு வர சோதனை படுறா, ஒருத்தன் வந்து லிப்ட் தர மாட்டேன்றான். சரி, என்ன ஏத்தின்னு போறதுக்கு ஒருத்தன் வராத போயிட்டு போறான், பாக்கலாம். சார் சார், அங்க என்ன விட்டுருங்க சார்.
ஏய், நீ பாவாடை
ஏய் மச்சான், நீயா?
ராயா, பாவாடை ராயா.
எப்படா இருக்கிற?
நல்லாங்கிற மச்சான், நீ எப்படி மச்சாங்கிற?
என்ன மச்சான் பண்ற? திட்டோட்ட காமிச்சேன், விவசாயம் பண்ணுங்கிறேன். உன்னை பார்த்தா நல்ல வேலையில இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆ மச்சான், நான் மெட்ராஸ் ஐடி கம்பெனில வேலை செய்யறேன் மச்சான்.
எவ்வளவு மச்சான் சம்பளம் வாங்குற?
மாசம் ஒரு 1.5 லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறேன் மச்சான்.
1.5 லட்சமா?
ஆ மச்சான்.
அடப்பாவி, நான் 1.5 லட்சத்துக்கு மொத்தமா பார்த்தா வருஷம் கணக்கு ஆகுதுடா.
எத்தனை பசங்க மச்சான் உனக்கு?
எனக்கு 2 பிள்ளைங்க.
ஓ, என்ன பண்றாங்க?
என்ன பார்த்தா 4வது 5வது படிக்குது, சின்ன சின்ன பசங்க.
ஆமா, நீங்க லேட்டா தானே கல்யாணம் பண்ணீங்க.
எனக்கு பொண்ணு கொடுத்தவன் யாவன்? எனக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்?
அது சரி, அது சரி, அது சரி, அது சரி, அது சரி, அது சரி.
விவசாயிக்கு யாரையா பொண்ணு கொடுக்குறான்? நீ பார்த்தா நல்லா வாட்டம் சாட்டமா இருக்கிற, ஆளே மாறிட்டுக்கிறியா?
நான் என் மாமாவோட கல்யாணம் பண்ணிக்கிறேன் மச்சான்.
சரி சரி.
என்ன மச்சான் காது அடிச்சுன்னு பேசுற? காலையில சாப்பிட்டியா இல்லையா?
காலையில இருந்து ஏறி ஓட்டு அப்படியே வர மச்சான், உரம் வாங்கலான்னு பட்டியா தான் இருக்கிறேன்.
அடா வா மச்சான், டீ குடிச்சிக்கினே பேசலாம். காது அடிச்சுன்னு பேசுற, விலை வளர்த்து போய்க்கிறவா.
சரி வா வா போலாம்.
எம்மா நாளாச்சு உங்ககிட்ட பார்த்து பேசி. வா மச்சான்.
மச்சான் ஓரம் போட்டியா வண்டியா?
போட்ட போட்ட மாமா, போன போட்ட டீ கடைக்காரன்.
சரி வா.
ஒரு மூணு ரெண்டு டீ போட்டேன், ஒரு ரெண்டு டீ போட்டேன். என்ன மச்சான் இன்னைக்கு எத்தனை நியூஸ்?
எனக்கு எங்கேயா படிச்சா? நீ வேற என்ன படிக்க சொல்ற? நீ தான் படிச்சாயா?
உட்காரு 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 உட்காரு. பாத்துக்கலாம், எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். சாதி அடிப்படையிலான தொழில்நுட்ப தொழில். உட்காரு மச்சான்.
எங்கேயாவது சேர்ல உட்காந்து நான் கீழே உட்காரியா? ஆமா
சரி உட்கார். வேணாம் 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 வேணாம். என்ன மச்சான் சாப்பிடு மச்சான். பண்ணுக்கு நேரம் சாப்பிடுறியா?
ஆனா மச்சான் இதுவே போதும்.
சாப்பிடு மச்சான். பசி நேரத்துல ரெண்டு பண்ண என்ன போடு. நான் ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணா டீ. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல டீ குடிச்சேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
வர்றேன்.
வா மச்சான், இப்ப எப்படி நீ போவ? நான் உன்னை வண்டியில இட்டுன்னு போயிட்டா?
அதான் அங்கேயே இறக்கி விடுறேன் மச்சான், வந்துடுறேன்.
உரகால இறக்கி விடுறா வா, உரகால இறக்கி விடுறா வா. போறோம் போறோம் மச்சான், பொறுமையா தான் போற.
தள்ளிட்டு கிள்ளிட போற.
சரி, இப்ப கஷ்டமா இருக்குதுங்க, எப்படி என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னடா விவசாயம் தான் மச்சான் பண்ணிருக்கிறேன், வேற ஒண்ணுதுக்கு வழி கிடையாது.
வாழ்வாதாரத்துக்கு என்ன வழி? சரி சரி
பிள்ளைங்க எல்லாம் பட்டி பசி தான் இருக்குது, கடன் கக்கியா தான் இருக்குது.
சரி சரி சரி
என்ன பண்றதுன்னு தொழில் இல்லை, ஒண்ணுமே நல்லா இல்லடா. என் வாழ்க்கையே மோசமா போயினுக்குதுடா.
மச்சான், நீ ஒன்னும் கவலைப்படாத.
ம் ம்
ஆண்டவன் இருக்கிறான், எல்லாத்துக்கும் ஒரு நல்வழியை காட்டுவான்.
சரி ம் சொல்லு மச்சான்.
நான் உனக்கு ஒரு வழியை சொல்றேன், நான் உனக்கு ஒரு வழியை சொல்றேன். அந்தபடி நீ அந்த மாதிரி நீ போ.
ம்
கடவுள் வந்து உன்னை நிச்சயம் காப்பாத்துவாரு.
சரி.
அதனால நான் என்ன சொல்றேனோ அதை செய்.
சரி மச்சான், நீ சொன்ன சரிதான்.
வந்து குலதெய்வம் கோயில்ன்றாங்களா, அதுக்கு எதனா நீ போய் வந்துக்கிறியா?
எல்லா கோயிலுக்கும் போய் வேண்டாம் மச்சான், ஒன்றும் ஆகல.
சரி சரி சரி.
நான் போகாத கோயிலே கிடையாது, ஏறாத சாமி இல்லை, கும்பிடாத சாமி இல்லை.
சரி சரி மச்சான், நான் ஒண்ணு சொல்றேன் கேப்பியா?
சொல்லு மச்சான்.
நீ வேற்று மதத்து ஆளா இருந்தாலும் நான் வந்து எங்க சாமியை நான் சொல்றேன்.
எந்த சாமியா இருந்தாலும் சொல்லு மச்சான், கஷ்டம் தீர்ந்தா சரிதான்.
எப்படின்னாக்கா ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி, இல்ல இறங்கு சொல்றேன், ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஊர்ல பெரிய ஒரு கொள்ளை நோய் வந்துச்சு.
ம் ம் ஆ சரி.
வாந்தி, பேதி, மலேரியா, காய்ச்சல்னு வந்து எல்லாம் வந்து கொத்து கொத்தா கொத்து கொத்தா செத்தாங்க.
ம் ஆ ஆ ஆ
எங்க ஊர்ல கொத்து கொத்தா செத்தாங்க. அப்போ அந்த மிச்ச மீதி இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, மிச்ச மீதி இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து அங்க எங்க ஊர்ல சூசியப்பர்னு ஒரு சாமி இருக்கு, அவர்கிட்ட மலை மேல நாங்க கோயில் கட்டுறோம், எங்களுக்கு குணப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து போய் மலை மேல ஒற்றுமையா வேண்டன பிறகு படிப்படியா அந்த கொள்ளை நோயெல்லாம் குறைஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
அதன் பிறகுதான் மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பாடுறா சொல்லும் போதே உடம்பெல்லாம் சிலுக்குதுடா.
ம். ஆமா மச்சான், ஒரு மாதிரி அதாயிட்டா.
உடனே போய் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த மலை மேல அதோ தெரியுறா சூசியப்பர், அவர்தான் அவர் மலை மேல தெரியுற சூசியப்பருக்கு எல்லாரும் போய் நன்றியோட அங்க ஒரு கோயில் கட்டினாங்க பாருங்க.
ஆ
இன்னைக்கு 200 வருஷம் ஆகுது, எந்த ஒரு ஆபத்தும் விபத்தும் அகால மரணமும் நோயும் இல்லாம இந்த ஊரு செழிப்போட வாழுது, செழிப்பா வாழுது.
ஆ
அதனால நீ உன் குடும்பத்தோட போய் அந்த ஐயா கிட்ட பக்தியோட வேண்டு, உனக்கு வேண்டிய வரமெல்லாம் கிடைக்கும்.
ம் ஆ ஆ
என் பேச்ச கேளு.
கண்டிப்பா மச்சான், நீ சொல்லிட்டல்ல, நீ சொல்லிட்டல்ல, இதுக்கப்புறம் நான் வேற பேச்சா கிடையாது.
நீ வேற்று மதத்து நண்பனா இருந்தாலும் நான் சொல்றத தயவு செய்து கேளு. நீ மலை கோயில்ல இருக்கிற சூசையிடம் போங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க மலை மேல இருக்கிற ஐயா கிட்ட போய் நீங்க வேண்டுங்க, உனக்கு கேட்ட வரமெல்லாம் கிடைக்கிற அந்த வேட்டவெல்லாம் சூசியப்பரு உனக்கு நல்ல அருள் செய்வார்.
சரி மச்சான், நீ சொல்றபடியே செய்யறேன்.
சரி வாங்க, உங்களை நான் மருந்து கடையில இறக்கி விட்டுட்டு நான் அப்புறம் நான் போறேன்.
ஆ சரி
சென்னைக்கு டைம் ஆயிடுச்சு, உட்காருங்க.
ஹலோ, வணக்கம். இந்த உரம் மூட்டை கேட்டு இருந்தேன், 100 மூட்டை இன்னும் வரவே இல்லை. எப்போ ஐயா வரும்?
ஐயா வணக்கம் ஐயா.
வர வரும்னு சொல்கிறீங்க, ஆனால் வர மாட்டேங்குது. சீக்கிரம் பார்த்து அனுப்புங்களேன். ஓகே, வைக்கிறேன். சொல்லுப்பா.
வரேன் வரேன். அந்த கடையில இருப்பீங்கன்னு போனேன், அந்த கடையில இல்லை, இங்க இருக்கிறேன்னு சொன்னாங்க, அதான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
சரி, வந்த விஷயம் சொல்லுப்பா.
உரம் மூட்டை ஒரு மூட்டை வேணும்.
போன முறை வாங்கினது பெட்டி இன்னும் நிற்குதுப்பா. இதில் இப்போ வர மறுபடியும் கேட்குற?
உரம் உரம் விளைச்சல் எல்லாம் சாவியா போச்சுங்க. இந்த விளைச்சல கண்டிப்பா கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
ஆமாப்பா, தர மாதிரி இல்லைப்பா.
எங்க உங்களை விட்டா எங்களுக்கு யாரை ஏக்குறாங்க, நீங்க தான் ஏதாவது பெருமனசு பண்ணணும்.
இப்படியே சொல்லி நீங்கள் இது பண்ணுறீங்க, ஒழுக்கமாக தர மாட்டீங்களா? ஆனால் சரி, எடுத்துரும் போ.
கண்டிப்பா கொடுத்துறேங்க அந்த முறை.
ஆனால் ஒழுக்கமாக கட்டிடணும்.
சரி ஐயா, நன்றிங்க ஐயா.
அப்பா நோட்டு புக்கெல்லாம் ஷூவெல்லாம் வாங்க சொல்கிறாங்க.
ம் இருடா, காசு ஒன்றும் இல்லடா ஒன்றும்.
என்ன பண்ணுறது, என்ன காசு?
இந்த வட்டி வேற கொடுக்கல, அவன் வேற எப்ப வந்து கைத்த பிடிப்பான்னு தெரியல. சரி பார்க்கலாம், இரு ஒருத்தர்கிட்ட கேட்டுக்கிறேன், எல்லாம் வாங்கி கொடுத்துறேன். சரியா? சரி.
பாவாடை பாவாடை.
வாங்க ஐயா, வாங்க வாங்க. உங்களை பத்தி தான் பேசினே இருந்தா நீங்களும் வந்துட்டீங்க.
பேசுவ பேசுவ. வட்டி எங்க? வட்டி காசு எங்க?
இல்லங்க, இந்த நெல்லு விளைச்சல விளையிட்டோம் வந்தோன்னா கொடுத்துட்றேன் ஐயா.
என்னப்பா வருஷம் பூரா கேட்கும் போதெல்லாம் வருஷம் வருஷமா ஏதாவது சொல்லுங்கிற.
இந்த முறை கொடுத்துட்றேன், எப்படியாவது கொடுத்துட்றேன்.
இல்ல இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் ஆளுங்களை வர வச்சு வீட்டை காலி பண்ணிடுறேன் நான்.
ஐயா அது மாதிரிலாம் ஒண்ணும் பண்ணாது. ஏன் சொல்ல முடியல?
இந்த பயிருக்கு நாங்க வட்டி காசு அசல் சேர்த்து கொடுத்துறோம்.
சொல்ல முடியாது.
ஏமா வருஷம் வருஷம் இதாம்மா சொல்லுங்கிறீங்க. போன வருஷம் வந்தேன் இதைதான் சொல்லி நீங்க. இப்பவும் வந்தா இதைதான் சொல்லணும் உட்காந்துக்கிறீங்க.
வெள்ளத்துல போயிடுச்சு, மழை பெஞ்சு வெள்ளத்துல போயிடுச்சு. அந்த பயிர்
ஏய் எங்கடா இருக்கிறீங்க? பாவாடை வீட்டுக்கு நேரம் வாங்க சீக்கிரம். வாங்க சீக்கிரம்.
ஏய் அழுவாத அழுவாதடா, இரு. நம்மால் தான்டா எல்லாம். அழுவாதடா அழுவாதடா, இரு இரு இரு.
இவர் தான்ப்பா பாவாடை.
பாவாடை.
கொடுக்க மாட்டேங்கிறேனே.
நான் குடுத்துறேன், காசு குடுத்துறேன், நான் காசு.
ஏமா மாமா வேணாம், விட்றா விட்றா.
ஏய் பாவாடை, காசு கீசு குடுக்கலாம் வச்சுக்க, அவ்வளவுதான். இது ஒரு குறைச்சல் தான் உனக்கு.
குத்துறேன், பயப்படுறா.
ஏய் பாவாட, நெக்ஸ்ட் டைம் குடுக்கலன்னா வச்சுக்கியா பாத்துக்க.
குத்துறேன் குத்துறேன் ஐயா.
வந்ததுக்கு வேலை போயிச்சாடா மச்சான்.
வந்தா முச்செல்லாம் நினைச்சேன், நான் மாட்டி நான் தீர்த்துட்டு இருப்பேன்டா. வந்தது வேலை இல்லாம ஆகிட்டான்.
உங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, அவர்கிட்ட கொஞ்சம் காசு கேட்டு பாருங்க.
ஆமா,
விவசாயத்தை கூட கொஞ்சம் கரல் மாடு வாங்கினா நம்ம பிரச்சனை எல்லாம் சரி பண்ணலாம்.
நீ சொல்றது சரிதான் புள்ள, கேட்டு பார்க்கலாம். கொடுத்தா ஆச்சு, இல்லைன்னா என்ன பண்றது?
ஒரு வாட்டி நீங்க கேட்டு பாருங்க, முயற்சி பண்ணாதான் நல்லது.
சரி கேக்குறேன், நீ சொல்லி நான் எது நான் அது வரைக்கும் மீறிக்கிறேன், பார்க்கலாம். அம்மா ஜுரமா இருக்கு, அம்மையும் போடுற மாதிரி தாங்க. என்ன செய்ய, என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் சொன்னான் சூசன்னு, மலையில ஒரு கோயில் உனக்கு தான், அந்த கோயிலில் போயிட்டு எனக்காக வேண்டினு வா, இல்லைன்னா நான் செத்துருவேன் போல இருக்குது. என்ன போய் வரியா எனக்காக?
சரி விடுங்க, உங்களால முடியலன்னா நான் போய் வேண்டின்னு நான் வரேன். சாமி, நீ எந்த சாமின்னு எனக்கு தெரியாது, உன்னை எப்படி கும்பிடணும்னு எனக்கு தெரியாது. என் புருஷன் உயிரை நீ காப்பாத்து, எனக்கு மன்னிப்பிச்சு போடு. என் குடும்பத்துல இருக்கிற கஷ்டம் கடன் தொல்லைகள்லாம் தீர்ந்து எங்கள் அனைவருமே நல்லா வை. அதுக்காக உன்னை நாங்க தேடி வந்திருக்கிறோம். என் குறை குற்றம்லாம் தீர்த்து விடு. உன்னை நம்பி நாங்க வந்திருக்கிறோம். எங்களுக்கு நல்லதே செய் சாமி. நீ எந்த சாமின்னு எனக்கு தெரியாது, நீ நம்பிக்கையோட வந்திருக்கிற. உன்னை எப்படி கும்பிடுறதுன்னு எனக்கு தெரியாது. நான் என்னுடைய முறை பிரகாரம் நான் கும்பிட வந்திருக்கிறேன். என் நம்பிக்கை வீணாக கூடாது.
எங்கள் மலையினில் ஆலயம் அமைத்து உன் திருக்கால்களை பதித்தாய். பின் வந்த நாட்களில் துயர்களை நீக்கி பகைவரை வென்றிட வைத்தாய். உன் திரு கைகளால் நீதியை காக்க குலம் வாழ வரமோடு நீ வருவாய். கேட்ட வரம் தரும் மாவளனே அன்னை மேரியின்
ஓகே கட். மச்சான், இதுதான்டா நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வரேன்.
நான் உன்னை என்னைக்கோ வர சொன்னேன், ஆனா சூசையப்பரு இன்னைக்குதான் உன்னை பார்க்கணும்னு அவரு ஆலயத்துக்கு அழைச்சிருக்கிறாரு. அதனால நீ உன் மனசுல பட்டதெல்லாம் அவர்கிட்ட நீ சொல்லியப்பா.
ரொம்ப நன்றி மச்சான். ஆனா நீ மட்டும் சொல்லலாம் எனக்கு இந்த வாழ்க்கையே மாறி இருக்காதுடா. கடன் கட்டியே இருந்திருப்பேன்.
அவரு கேட்ட வரம் தரும் சூசையப்பர், கேட்கறவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி மகான் அவரு.
ஏய், கேட்டா வரம் தர சூசையப்பர் இல்ல, கேட்கறவங்களுக்கெல்லாம் கொடுக்குற சூசையப்பர் அவரு.
வேட்ட வலத்தில் குடியேறி எம்மை காத்திடும் உம்மை போற்றுகிறோம். கேட்ட வரம் தரும் மாவளனே அன்னை மேரியின் அன்பு காவலனே. வேட்ட வலத்தில் குடியேறி எம்மை காத்திடும் உம்மை போற்றோம். கேட்ட வரம் தரும் மாவளனே அன்னை மேரியின் அன்பு காவலனே. வேட்ட வலத்தில் குடியேறி.